கோவையில் நகை பறிப்பு, திருட்டு, கொள்ளை உள்ளிட்ட குற்ற சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக அதிமுக தலைமை நிலையச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி வேலுமணி குற்றம் சாட்டியுள்ளார். கோவையில் தங்க நகைக்காக வழிப்பறி கும்பலால் தாக்கப்பட்ட நகைப்பட்டறை உரிமையாளர் ராஜேந்திரன், ஊழியர் சாந்தகுமார் ஆகியோரை நேரில் சந்தித்து அவர் ஆறுதல் கூறினார். வழிப்பறி கும்பலை பிடிக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து போலீசாரிடம் அவர் செல்போன் மூலம் கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, நகைக்கடை தொழிலாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு விடியா அரசின் காவல்துறைக்கு வலியுறுத்தினார்.
அருவாளில் வெட்டுறது, இரும்பு கம்பியில் அடிக்கிறதெல்லாம் எங்கள் பகுதியெல்லாம் எப்பவுமே அந்த மாதிரியெல்லாம் இல்லை. இது மோசமான கலாச்சாரமாக இன்றைக்கு கோயம்புத்தூர் மாறிக்கொண்டிருக்கிறது. காவல்துறை இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உடனடியாக அந்த நகைகளை மீட்டெடுத்து கண்டிப்பாக சம்பந்தப்பட்டவர்கள் கடுமையான நடவடிக்கை எடுத்து இனிமேல் எந்த காலத்திலும் இந்த மாதிரி சூழ்நிலை நடக்கக்கூடாது என்பதை காவல்துறை உறுதி செய்ய வேண்டும்.
கோவையில் குற்ற சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக குற்றம் சாட்டிய முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, விடியா அரசின் காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் அதிமுக சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என எச்சரித்தார்.
நகை பறிப்பு அதிகரிச்சுட்டு இருக்குது. இதெல்லாம் உடனடியாக காவல்துறையும் இந்த அரசாங்கம் தடுக்க வேண்டும். இதை வந்து தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவம் இனி கோயம்புத்தூர் நடக்கக்கூடாது. அது அப்படி இதுக்கு மீறி இனி காவல்துறை வேடிக்கை பார்த்து கொண்டால் நாங்கள் இனி சும்மா இருக்க மாட்டோம். கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை போராட்டம் என்று நாங்கள் இறங்குவோம்.